வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, பாருங்கள், நான் அந்த மாதிரி உள்ளன் நூலும் இந்த மாதிரி மணியும் வச்சு ஒரு அழகான சிம்பிளான மாலை தாங்க. இது ரொம்ப ஈஸியான மாலை. பாருங்கள், உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலர் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த நம்ம உள்ளன் நூலை வந்து ரெண்டு விரலில் ஒரு 10 சுற்று சுற்றிக்கோங்க. பாருங்கள், ரொம்ப சிம்பிளான மாலை தான் இது. ஒரு 10 சுற்று சுற்றிக்கோங்க. சுற்றிட்டேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான மாலைங்க. ஒரு 5 நிமிஷத்தில் இந்த மாலையை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இதிலே நம்ம பூ கட்டுற மாதிரி 2 முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் நீங்கள் நிறைய செஞ்சு வச்சுக்கோங்க. நான் வந்து ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். நமக்கு மாலை எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. நான் இப்போ சின்னதாக மாலை தான் செய்ய போகிறேன், சின்ன மாலை. இப்போ நம்ம ஒரு ஊசி எடுத்துக்கலாம். ஊசியில் சாதா நூல் தாங்க கொடுத்துருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த உள்ள நூலில் நடுவில் இந்த மாதிரி கொத்துக்கோங்க. இது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். க்ரீன் கலர் மணி இருக்கும்போது உங்களுக்கு அந்த ரெட்டுக்கும் க்ரீனுக்கும் அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த சென்டரில் கொத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் இந்தாண்டெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு மாதிரி தொங்கிடும். பாருங்கள், இந்த மாதிரியே நம்ம கொத்துக்கிட்டே வர வேண்டியதாங்க. உங்களுக்கு க்ரீன் கலர் மணி கிடைக்கலனாலும் நம்ம ஒயிட் கலர் கூட கொத்துக்கலாம். பாருங்கள், நடுவில் நடுவில் அந்த பச்சை வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே போல் மாலை ஃபுல்லாக நம்ம கொத்துக்க வேண்டியதான். பாருங்கள், நான் எல்லாத்தையும் கோத்துட்டு மாலையாக காட்டுறேன். நம்ம இந்த சென்டரில் தான் கோக்கணும். நவுத்தி கோத்துட்டோம்னா நமக்கு பாருங்கள், இந்த மாதிரி கோத்தா தான் அங்கே நிற்கும் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா பாருங்கள், இப்போ நம்ம இந்த மாதிரி நவுத்து கோத்திட்டோம்னா அப்படி கிராஸ் ஆகிடும். அதனால் இந்த சென்டரில் கோத்திங்கன்னா தான் உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக நிற்கும். இல்லைன்னா இந்த நம்ம முடிச்சு போட்டோம்ல அதுக்கு நடுவில் வந்து கோத்துக்கோங்க. அப்போ தான் மாலை வந்து ஸ்ட்ரெயிட்டாக அழகாக இருக்கும். ரெண்டு பக்கமும் ஒரே சைஸாக இருக்கும். பாருங்கள், இதே போலே நம்ம மாலை ஃபுல்லாக கோத்துக்கலாம். நான் கோத்துட்டு காட்டுறேன். பாருங்கள், நான் ஃபுல்லாக மாலை கோத்துட்டேன். கொஞ்சம் சின்ன மாலை தான் இருக்கும். நமக்கு லென்த்தாக வேணும்னா கோத்துக்கலாம். பாருங்கள், இது கோத்தாச்சு. இதுக்கப்புறம் ஒரு டாலர் மாதிரி நம்ம செய்யலாம். இதே ரெட் கலர் உள்ள நூல் எடுத்துப்போம்.
வந்து 3 விரல் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம 2 விரலில் தான் இதெல்லாம் கட்டணும். உள்ளன் நூல்ன்றதுனால நம்ம சாமி ஃபோட்டோ கூட மாற்றலாம். நம்ம ஃபோட்டோவுக்கு தகுந்த மாதிரி மாலை பெருசாகவோ சின்னதாகவோ செய்யலாம். உள்ளன் நூலும் நீங்கள் கலர் கலராக வாங்கி வச்சோம் இந்த மாதிரி மணி கொத்து நடுவில் கொத்து அழகாக செஞ்சுக்கலாம். ஒரே இதில் வந்து 20 25 சுற்று சுற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சுற்றிட்டு இப்போ வந்து இதுக்கு நடுவில் முன்னாடி நம்ம கட்டின மாதிரியே தான் நல்லா டைட்டாக இறுக்கி கட்டிக்கோங்க. ரொம்ப சிம்பிளான மாலை தாங்க இது, பார்க்கவும் அழகாக இருக்கும். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம இப்படி ரவுண்டு ஷேப்பு கொண்டு வந்துடுங்க. இதை வந்து நம்ம இதில் கட்டி இப்படி தொங்க விட்டுக்கலாம். நடுவில் ஒரு மணி வச்சுப்போம். நம்ம நல்லா ஒயிட் கலர் மணி வச்சுக்கலாம். முத்து மணி இப்படி கோத்துட்டு இந்த இடத்துல கோத்துக்கோங்க. சென்டரில் டாலர் மாதிரி இருக்கும். நான் கோத்துட்டு காட்டுறேன் பாருங்கள். நான் இப்போ ஒரு முத்து மணி எடுத்திருக்கேன். இப்படி சென்டரில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கோத்துட்டு இதை வந்து இங்கே முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாலை ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதாங்க. நம்ம கொஞ்சம் சின்ன சைஸ் மாலை செஞ்சுருக்கனால குட்டியாக இருக்குது. இதுவே நீங்கள் பெரிய சைஸாக மாலை செஞ்சு ஃபோட்டோக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.